வணக்கம் karavala meenavan மக்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்? நம்ம தோப்புக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி இளநீ சாப்பிட. ரம்ஜான் முடிஞ்சு இன்றைக்கி வந்து பசங்க எல்லோரும் இன்றைக்கி இளநீ குடிக்க கூப்பிட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்திருக்கோம் மக்களே. பாருங்கள், நான் வர மேலே ஒரு ஆள் நிற்கிறாப்புல.
அவ்வளோ கிடக்கா? சரி, அவ்வளோதானா?
ஏ அங்கே என்ன கிடக்கு இளநீ?
அங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
மரத்தில் இருக்காப்புல உச்சியில்
வேற மரத்தில் கிடக்கா?
அஞ்சாறு இளநீ கிடக்கு. இன்னைக்கு இளநீ சாப்பிட மக்களே. பாருங்க, ஒரு இளநீ கிடக்கு, ரெண்டு, ஏறி அஞ்சாறு இளநீ தான் என் மாப்பிள்ளை பறிச்சிருக்காரு. வாங்க வா பாருங்க நண்பர்களே, வேட்டில்
அந்த ரெண்டு பரவாயில்ல எடுத்துக்கோ.
ஏய் வேறாவே
ஒரு வழியா இளநீ பறித்து போயிட்டு இருக்குள்ளாக்க.
போதியா உனக்கு?
தெளிவாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா ஜூமிங் போட்டு எடுப்பா.
அந்த பக்கம் போயிடியா, அப்பதான் தெரிய வரைக்கும்.
ஓ ஆளே,
எத்தனை கலர் இருக்குதுல? எல்லாம் கொலையாத்தான் கிடக்கு. எல்லாத்தையும் இருக்கு. சரி போய்.
அருவா கொண்டு வந்து தரவா பெண்டுல?
ஏய் எப்படி இருக்க? நேரம் எடுக்கிற, நேரம் எடுக்கிற வீடியோக்கு எப்படி எடுக்கணும்?
ஆ ஆமாம், சாய் நான் நேரம் தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாய்ச்சி சாய் சாய்ச்சிட்டேன்.
கட் பண்ணிடுவோம், கட் பண்ணிடுவோம். போ
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
அந்த பக்கம் போய், அந்த பக்கம் தான் தெரியும்.
இருட்டா இருட்டா இருட்டு இருட்டா இருக்குடா.
அந்த அந்த நிழலுக்கு போ. ஆ அங்க போ, அங்க போ, அந்த மரத்துக்கு கீழே போ. உனக்கு எல்லாம் இல்லாம இருக்கு, போ. ஏய் அசிங்கப்படுத்தாத, மக்கள் பாத்துக்கிட்டு இருக்காப்ல.
அவ்வளோ தெ தெளிவு கம்மியாக தான் இருக்குது. நான் ஜூம் பண்ணிக்கிறேன் ரைட்டா.
அதை இழுத்துவிடு. அதை பிடிச்சி ஏறாதடி,
ஏறி தோண வந்துருமோ?
அதெல்லாம் விடு.
வழுக்குது.
காஞ்ச மட்டையை பிடிச்சி ஏறிட்டு இருக்க. முடியெல்லாம் இற முடியெல்லாம் இறங்கி கீழே விழுந்து நடக்காதப்பா.
மேல போ, மேல போய் இழுத்துடு.
ஓய்
கீழே விழுந்துட்டு நடக்காத.
வழுக்குதுடா.
கை குரங்கு வந்து கை கத்திரு, கை சும்மா இருக்காது குளிச்சுக்கு. தலைவன்
நாய் நீ அதுக்கு லாய்க்கே இல்லை. இனிமே மரம் ஏற மயிறு ஏற சொல்லு.
யாரு மூஞ்சி படபடப்படு சொல்லி.
இல்ல மூஞ்சி இருந்துச்சுடா நாய்க்கிற. என்ன
என் மண்டை
ஏ குதிக்காதயா.
இறங்கு இறங்கு. தள்ளே.
ஜூம் பண்ணு.
தள்ளு.
ஏய் தள்ளுடா.
டேய் நேரம் எடுக்காத வீடியோ.
நாய் ஓயா செத்த நாய்.
ஏய் எறும்பியா மேல எறும்பு மேல போய் சொல்லுவான்.
அப்படி முடிக்கிறான் பாரு மாப்பிள்ளை. செக்கு செக்கு செக்கு.
யார் கத்துனது இப்ப? ஆ? அங்கேயா இங்கேயா? பாருங்க, இளநீ உழுந்துக்கு இருக்கு மரத்துலேருந்து டபுள் டபுள் விழுது.
வேறு அங்கிட்ட இளநீ இல்லை, அவ்வளோதானா?
போதும் போதும் போதும்.
போதுமடி. மக்களே பாருங்க, எவ்வளோ இளநீ பறிச்சாச்சு. இளநீ ஃபுல்லாக கிடக்கு. இப்போ வந்து குடிக்க வேட்டையாட போகிறோம் இளநியை. ஏன்னா வந்து பங்குனி இன்னைக்கு பிறந்துருச்சு, அதனால் வந்து வெயில் ஜாஸ்தி. அதனால் வந்து இளநீ குடித்தா தான் நம்ம சூட்டை தணிக்கும். அதான் பயலுகளாக என் ஃப்ரெண்ட்ஸுகளாக சேர்ந்து எல்லோரும் இளநீ குடிக்க வந்திருக்கோம்.
முடியல, அவ்வளவு கேப் இருக்கு.
ஏய் இன்னும் கத்தாத, இன்னொரு வருவாங்க,
வாரேன். ஒரு ரூபா தான் எடுத்துருக்கேன்.
ஏ அவன் வச்சிருக்கான்.
பெரிய வருவாங்க.
அங்க கொத்தி எறிஞ்சாருவா.
எவ்வளோ இளநீ கிடக்குன்னு.
உட்காரலாமா என்கிட்ட?
ஃபுல்லா இருக்கு. சீப்பு பத்திரமா தூக்கி நோயாமலாம் சீப்பு தூக்கி வெட்டி தர முடியாது.
சரி சரிண்ணே.
எந்திரிடி, நீ எந்திரி.
ஆ
ஏ வெட்டியா, இந்த இன்னொரு வியாபாரி வந்துட்டார் வெட்டுறதுக்கு.
எந்திரி எந்திரி டக்கு.
இல்லை சும்மா
வியாபாரி வெட்டிதாங்க.
ஏ அருவா முன்னாடி உட்காந்துருக்கேன், எந்திரிச்சு போவேன்.
ஏய் குடி தளிக்க அருவா மணி உட்காரக்கூடாது. ரெண்டு பேரும் இளநீ வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டுப்பா.
எட்டுதாங்க, தாகமா இருக்கு.
மரம் ஏறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்காரு பாருங்க, இவர் தான் மரம் ஏறினவர்.
இப்போ
அவ்வளோ லேசாக மாத்தாதுடா. டேய் ஆ
தேனை தூக்கி அடிக்க போறேன் பாரு.
சூப்பர்.
ஏறிட்டு ஓட்டு ரொம்ப சின்னதாக இருக்குடா.
சரியா இருக்கும். இதான் வயசு கரெக்டாக இருக்கு. தண்ணி இருக்குமா என்னன்னு தெரியல. நல்லா வெட்டியா, நல்லா வெட்டியா. எல்லாத்தையும் திண்டு முடிச்சாச்சு ஒரு வழியா. எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. நான் பாருங்க, நான் திண்டு இதை. இவர் தான் மரம் ஏறவர். இவரை காண்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
டேய் இது வெட்டாம கிடக்கு.
இல்லை எல்லாம் காலியாச்சே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.